bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு நாம் நினைப்பதை போல எல்லாம் நடப்பதில்லை, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? அந்த வகையில நம் வாழ்க்கையில பிறப்போர்க்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை போல எத்தனையோ இன்பங்களும் துன்பங்களும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, காலம் நமக்கு பிறப்புக்கு ஒரு காரணம். அதே காலம் தான் நம் வாழ்வை புரட்டி போடு. நம்ம எல்லாம் ஒரு பொம்மலாட்டத்தில் ஆடுகின்ற பொம்மையை போலதான், ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே என்பதை போல நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு சக்திக்கு, கண்ணுக்கு தெரியாத சக்தி மேலும் கீழும் மூச்சை போல் நம்மை அசைத்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்பொழுது நவ கிரகங்களில் இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே சிறப்பு உண்டுங்க. அதாவது ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் இயற்கையாகவே அது கிரகங்கள் இரண்டுமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வக்ர கதியில் தான் இயங்கி கொண்டிருக்கின்றன. சூரிய சந்திரன் இரண்டு கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி கிடையாது. மற்ற கிரகங்கள் வக்ரகதியை அடைகின்றன. ஒரு நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்தல், அந்த நிலையில சற்று மாற்றத்தை தரக்கூடியது. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா எல்லாம் ஏற்படுத்தாதுன்னு தான் ஆறுதலுக்கு சொன்னாலும் கூட என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காரணம், மற்ற கிரகங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, சனி பகவான், அதாவது ஆண்டி முதல் அரசன் வரை நம்மை ஆட்டுவிக்கின்ற ஒரு அற்புத சக்தி சனி பகவானுக்கு உண்டு. சனியை பொறுத்தவரை இப்பொழுது செய்கின்ற தவறுக்குரிய தண்டனை இல்லாட்டாலும் என்றோ 7 ஜென்மாவில் செய்கின்ற தவறுக்குரிய தண்டனையும் சரியான நேரத்தில் தந்து விடுவான். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்படியெல்லாம் வாழலாம், மனம் போன போல வாக்கெல்லாம் என்று வாழ்கின்ற வாழ்க்கையில் இருப்பவர்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இப்படி வாழலாம், இப்படி வாழ வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு மட்டுமே இந்த Chozhi Prasanna. அந்த வகையில வக்ர பயிற்சி, அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பெயர்ந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டாலும் கூட இந்த சனி வக்ரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 140 நாட்கள் சனி பகவான் வக்ர பயிற்சியாகின்றார். அதாவது ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 29/6/2024 நள்ளிரவு, அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை 140 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்கின்றார். முதல்ல வக்ரகதின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது எந்த கிரகம் வக்ரமாகின்றது என்று பார்த்தால் சனி. வக்ரகதி என்றால் பின்னோக்கி நகருதல், தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுதல். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2. அதாவது இந்த சனி பயிற்சியில பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்ம சனியாகத்தான் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். பாதிப்புகள் குறைவாக இருந்தாலும் கூட தொழில நல்ல வளர்ச்சியில் இருந்தாலும் கூட நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலை, தடுமாற்றமான ஒரு வாழ்வு, எதிலுமே ஒரு ஏமாற்றம் ஒரு நிலையைத்தான் ரிஷபராசிக்காரர்கள் சந்தித்து வந்தார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் முன்னே சொன்னதுதான், 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல கர்மசனியாக பலன் இருந்தவர் எப்போ ஏதோ செய்த வினைக்கேற்ற விளைவை அனுபவித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சில இதுவரை தடுமாற்றமாக இருந்து வந்த தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல ஒரு தருணம். வாழ்க்கையில நிம்மதியை தொலைத்து சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில முன்னேற்றம் இல்லாமல் கலங்கி போவார்கள். சிலருக்கெல்லாம் தொழிலே அமையாமல் போய்விடும். திருமண வாழ்வே கேள்விக்குறியாக போயிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த சனி வக்கர பயிற்சி நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பாக சொல்ல போனா வெறும் சனி வக்ர பயிற்சியை மட்டும் வைத்துமே நம்ம Chozhi Prasanna சொல்வதில்லை, மற்ற கிரகங்களின் இருப்பும் ஒரு சிறப்பு தானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது முதல்ல வக்ரத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், என்னை பொறுத்தவரை சூரியன் சனி இரண்டும் இணைவு அவ்வளவு சிறப்பு இல்லை என்று சொன்னாலும் கூட சில காலகட்டத்தில் சூரியன் சனி சிறப்பாகவே அமைந்து விடுகின்றது சிலருடைய வாழ்க்கையில. சூரியன் பொதுவாக தான் நிற்கும் இடத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்கள்ல கோச்சாரத்துல சனி இருக்கும்போதுதான் அந்த காலகட்டம் சனி வக்ரமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சனி சூரிய பகவானுடைய அருளை முழுமையாக பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு அமைக்கின்றது. தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை வழியில் இருந்து வந்த பூர்வீக சொத்துகள், தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்துவிடும். இதுவரை பிள்ளைகள் மத்தியில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் எல்லாம் மாறி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வில அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை ரிஷபராசிக்கு இந்த சனி வக்கரத்தை அமைக்கின்றது. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், ஏதோ ஜோதிடம் சொன்னேன் கடந்து சென்றேன் என்று இல்லாமல் இந்த 140 நாட்கள் ரிஷபராசிக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இழந்ததை திரும்ப பெறுதல். நீங்கள் நாம் எதை இழந்தோம்? மண்ணை இழந்திருக்கலாம், பெண்ணை இழந்திருக்கலாம், பொண்ணை இழந்திருக்கலாம். நாம் எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. இந்த அந்யோன்யம் என்பதெல்லாம் கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கும் ஒரு அந்யோன்யம் தான். ஒரு அந்யோன்ய உறவு வேண்டும். அது முதலாளி தொழிலாளியாக இருக்கலாம், சக மனிதர்களாக இருக்கலாம். அந்த வகையில பார்க்கிறவரை இதுவரை அந்யோன்ய குறைபாடுகள் இருந்த உங்க வாழ்க்கையில அந்யோன்யத்தினுடைய குறைபாடு நீங்கி நிம்மதி ஏற்படும். கணவி மனைவிகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. வாழ்க்கை ஒரு நுணுக்க மொழி தான். அக்னி சாட்சியாக கரம் பிடித்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு க்ஷண நேரத்தில் இந்த நேரத்திலே பிரிவை சந்தித்து விடுகின்றது. காரணம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை. இந்த காலகட்டத்தில் நம்ம செவ்வாயை நினைத்து பார்க்க வேண்டும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக ரிஷபராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் இருப்பதனால கவலையே படாதீங்க. ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இழப்பதற்கு இனி எது இருக்கின்றது என்றெல்லாம் ஏங்கி இருக்கின்றீர்கள் அல்லவா? கவலைப்பட, இழந்ததை திரும்ப பெற போகின்றீர்கள்.
நிம்மதியான குடும்பத்தில் ஒரு வாழ்க்கை வாழப் போகின்றீர்களே. சனி வக்ர பெயர்ச்சி, பயப்படவே வேண்டாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன். ஏதோ சூழ்நிலையில எப்பொழுதோ நாம் செய்த சிறு தவறுகள் கூட நம்மை பாதிக்கும். சனி பகவான் விட்டுவிட மாட்டார். ஆனாலும் அந்த தவறுக்கு வருந்துகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த 140 நாட்கள். உடல் ரீதியா மன ரீதியா ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தாலும் கூட அந்த தவறுக்காக நீங்கள் மாப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டு இனி அந்த தவறு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பா சொல்ல போனா அதீத ஆசையை தூண்டி உடல் ரீதியா மன ரீதியா கலங்கத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை சனி பகவான் இந்த வக்ர பெயர்ச்சியிலே சிலருக்கு தரப்போகின்றார். கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, பிறப்பு திணி வரப்போவதில்லை. வாழுகின்ற காலம் தனி மனித வாழ்வு அல்ல, இது ஒரு குடும்ப வாழ்வு. கணவன் மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாகட்டும், உறவாகட்டும், அந்த உறவு நிலையில கலங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல சேமிப்புல கவனம் செலுங்க. தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி சனி பகவான் நல்ல நிலையை தாங்க கொடுத்தாரு. நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல பேரு, நல்ல புகழை கொடுத்தாலும் கூட யோககாரகன் ராகு அதையெல்லாம் கர்மாவினுடைய, அதான் சொன்னேன் இல்லைங்களா, ரிஷபராசிக்கு அந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் வாழ்க்கையில எப்படி வாழப்போகின்றோம் என்று கவலைப்பட்டிருந்தாலும், படித்து விட்டேன், நல்ல வேலை கிடைக்கவில்லை, நல்ல வேலை கிடைத்தாலும் நிம்மதியான ஒரு வேலை கிடைக்கவில்லை, நல்ல வேலை கிடைத்தும் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையவில்லை, நல்ல திருமண வாழ்வு அமைந்தும் நிம்மதி இல்லை. இதுதானே அடுக்கடுக்காக நம்மை ஒரு தொடர்ந்து வருகின்ற ஒரு வேதனையும் சோதனையும். அதில் ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு 140 நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை தரப்போகின்றார் சனி பகவான். கவனமாக நிதானமாக இருப்பீர்களானால் அற்புதத்தையும் அவரே தரக்கூடியவர். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற சனி பகவான் ரிஷபராசிக்கு நல்ல மாற்றத்தை தருகின்ற இந்த 140 நாட்கள் சற்று கவனமா இருந்து விட்டாலே போதும். தீராத களங்கம், வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. தவிச்ச வாய்க்கு தண்ணிங்க, பசித்த வாய்க்கு ஒரு கபலம் சாதம் கிடைப்பது போல ஒரு அருமையான சந்தர்ப்பம். நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, இதுவரை தவறான மனிதர்களுடைய தொடர்பு உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டாலும் கவலைப்படாதீங்க. இந்த சனி வக்ர பயிற்சியில ரிஷபராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்ற மனிதர்களுடைய அறிமுகமும் கிடைக்கும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். கவலைப்படாதீர்கள். இறுதி வெற்றி ஏனோ உங்களுக்குத்தான். ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் வக்ரகதியை செல்வதனால ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருக்கணுங்க. இது ஒண்ணுதான், சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். உடலுங்க, உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருக்கும். அறிமுகம் இல்லாத மனிதர்கள்ட்ட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ, அதீத ஆசையின் காரணமாக நம்பிக்கை வைப்பதோ கடுமையான பாதிப்புகளை இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷபராசி பெற்றுவிடும். கவனமா இருங்க. அதே நேரத்தில் லாபஸ்தானத்தில் வந்து கொண்டிருக்கும் ராகுவும் உதவிகரமாக இருக்க போகிறார். நான் சொன்னேன் அல்லவா, வெறும் சனி வக்ர பயிற்சி மட்டுமல்ல, யோககாரகன் ராகு சர்ப்ப கிரகமாக இருந்தாலும் கூட இதுவரை ராகுவினால் எந்த பலனும் அனுபவிக்க முடியாத ரிஷபராசிக்காரருக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், ஆண் பெண் இருபாலருக்கும் ராகு பகவான் தரப்போகின்றார். ராகுவும் உதவியாக இருக்கின்றார்கள். பாடுபடுவதற்கு ஏற்ற லாபத்தை தந்தருள்வார் சனி. உழைப்புங்க, சோம்பி இருப்பவரிடம் சனி பகவான் நெருங்குவதே இல்லை. உழைப்பு உழைப்பு உழைப்பு. அதுல நம்ம இறுதியில நமக்கு வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாமல் கண்ணும் கருத்துமாக கர்வமே கண்ணாக இருப்பவனுக்கு சனி அள்ளி தந்து விடுவார். என்னை பொறுத்தவரை நமக்கெல்லாம் தெரியும், நல்லவன் நலன் சரிதம். ஆயகலை 64 கற்றாலும் படாத பாட்டு பட்டான், இறுதியில வெற்றியை தானே. கர்மா கர்மா நம்மை துரத்தினாலும் கருமா நமக்கு கைவிலங்கு போட்டாலும் அந்த கைவிலங்கை உடைத்து நம்மை காக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஒரு பாடசாலையில் சென்று ஒரு மாணவன் படிக்கின்ற சூழ்நிலை ரிஷபராசிக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். கணவன் மனைவிக்குள்ள நான் சொன்னேன் அல்லவா, ஒரு அந்யோன்யம் ஏற்படும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கிற ஒரு தன்மை ஏற்படும். ஓரடி மண்ணாவது சொந்த இடம் வாங்குவதற்கான முயற்சி ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீரும். குறிப்பா சொல்ல போனா மன ரீதியாக பாதித்த அந்த கடன் சொல்லுவாங்க, கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல அந்த ரணமும் ருணமும் தீருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். 140 நாட்கள் கடந்த காலத்தில் இழப்பையெல்லாம் அவர் மறைத்து விடுவார். எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை ரிஷபராசிக்கு சனி பகவான் இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் அடைய போகின்றீர்கள். அதே நேரத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரனும் புதனும் அனுகூலமாக வலம் வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த 140 நாட்கள். அது மட்டும் கிடையாது, புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றியே தேறிவிடும். அதே நேரத்துல இந்த சனி வக்ர பெயர்ச்சியில ஒரு அருமை பரிகாரம் என்று சொல்வதை விட இவன் பாதத்திலே அமர்வது ஒரு பாதுகாப்பு. பைரவர் வழிபாடு, அருகில் உள்ள பைரவருடைய ஆலயம் சென்று அந்த பைரவருக்கு உரிய அந்த திதி அஷ்டமி வளர்பிறையிலோ அஷ்டமி தேய்பிறையிலோ மாலை நேரத்தில் பைரவர் பாதத்தை வணங்குங்கள். குறிப்பா வாய்ப்பு இருந்தா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்திலே பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்துல பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய கால சக்கரத்திலே தன் கையிலே வைத்திருக்கின்ற கால சக்கர பைரவரை எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து வழிபடுவது ரிஷபராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் தரும்.